ஏ என்ன பாப்பா
ஃப்ரெண்ட்ஸ், ஐயோ அந்த எலி சத்தம் மாதிரி வாடை அடிக்குது வாடை அடிக்குதுன்ட்டு ரெண்டு நாளாக உங்கள் அப்பா அட்டைப்பட்டி எடுங்க அட்டைப்பட்டி எடுன்னு சொன்ன மேலே இருந்துச்சுல செல்ஃபில், இவங்க அப்பா எடுக்கவே இல்லை.
இங்கே பாரு. ம் ஆமாம்.
அப்புறம் இன்னைக்கு பிடிச்சி எப்படித்தான் குழந்தையெல்லாம் தூங்குவாங்க அங்கே வாசம் அடிச்சா அப்படின்னு பேசுனதுனால ஆள் எடுத்துச்சு.
ம்
அதான் கோபி போயிட்டு வந்தோம், வாந்தி வந்துருச்சு அவங்க அப்பாவுக்கு, எல்லாம் புழுவா முடிச்சிருச்சுவா.
ம் பாவம். ஆமாம், அவருக்கு ஏதாச்சும் துர்வாடை அடித்தாவே ஓ ஓ அப்படின்ட்டு வாந்தி பண்ணுவாப்படி.
வாந்தி பண்ணிட்டு ஆட்டை பிடிச்சிட்டு எனக்கு டீயும் வேண்டாம் ஒண்ணு வேண்டாம் ஒரே
ஐயோ சாமி, பாவம். அங்கேருந்து அலுப்போடு வந்து டீ கூட குடிக்க முடியல இந்த எலினால. சாமி, எலி அந்த ரேட்டால்னு ஒரு மருந்தை,
அந்த மருந்தை தொடவுனதுனாலதான் செத்து இருக்குது.
ரேட்டால்னு ஒரு மருந்துக்கு சம வேறு எதுவுமே இல்லை. அந்த அன்னைக்கு ஒரு எலி கூட நாரில் பார்த்தியா?
அது ஓடிச்சாட்டக்குது.
இல்லை, அஞ்சு எலி செத்து கிடந்து நான் எடுத்து அல்ல, ஆனால் கீழே தான் கிடந்தது.
கீழே கிடந்தா எடுத்துருந்தோம்னா வாசம் அடிக்காது. ரெண்டு மூணு நாள் ஆனதுனால வாசம் தாங்க. ரெண்டு அட்டைப்பட்டியில் இருந்துச்சு இந்த ஜாமானமெல்லாம் இன்னும் தின்ன மேலேயும் இருக்குது. அதெல்லாம் எடுத்து போட்டு
அட சாமி, அத்தனை பண்டம் பாத்திரத்தையும் எடுத்து நீ ஊடு பூசுகிற மாதிரி பரப்பி கிடக்குது. என்னடான்னு வார்த்தை.
இந்த அட்டைப்பட்டி ஆகாது, எல்லாம் கழுவித்தான் வைக்கணும், கழுவாம வைக்க முடியாது. எல்லாம் கச கசன்னு ஆகி கிடக்குது. ஒரு வட்டலை கொண்டு போய் வீசிட்டு
அடா அதை நாய்க்காவது ஆகு.
நாய்த்தான் அது கழுவித்தான் போடணும், ஓரமாக வச்சிருக்கிற வட்டலையே இறந்து கிடக்குது. அது என்ன பண்றது?
ஐயோ, நல்ல வட்டல் போயிடுச்சா?
அவனால மனுஷனுக்கு முடியலன்ட்டு இருக்கிற, நீ ஒன்று வட்டல் போயிடுச்சான்ட்டு இருக்கிற. இதைத்தான் வெளியில வச்சிருக்கிறேங்கிற. இங்க வாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படின்னு உங்க வீட்லயும் இதான் நிலைமையான்னு சொல்லுங்க. அட்டைப்பட்டி அவ்வளோ கெட்டியான அட்டைப்பட்டி காசு போட்டு வாங்கிட்டு வந்து எல்லாம் அதையும் குறிச்சு இதே இதை விட பெருசு முந்நூறு அட்டைப்பட்டி. நீ அது வாங்கணும்னா அது ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா செலவு பண்ணணும்.
அப்பா, இளவரசனுக்கு இன்னைக்கு பிறந்த நாள்னு காத்தால இருந்து எனக்கு தெரியவே இல்லை. அப்புறம்தான் பதிமூணாம் தேதின்னு ஒரு காலண்டரில் போட்டிருந்ததா. ஆனால் என்னடா இன்னைக்கு பதிமூணு பையன் பிறந்த நாளாச்சுன்னு அப்புறம் தான் ஞாபகம் பண்ணேன். கரெக்டாக வந்தேன். அப்புறம் சாமி கோயில்கிட்ட வந் வந்தேன். நான் வந் என்னை பார்த்ததையும் அம்மா ஆசீர்வாதம் பண்ணுன்ட்டு வந்து கால் விழுந்தேன். அப்புறம் ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு சாமி
இன்னைக்கு கரெக்டாக ஒன்னி முனியப்பன் கோயிலுக்கு போகலான்னாங்க. சரின்ட்டு ரெடி ஆகலான்ட்டு இருந்தேன்.
ம்
அப்புறம் அதுக்குள்ளே பிளானை கேன்சல் பண்ணிட்டு இளவரசன் மட்டும் தனியாக போயிருக்க மாட்டேங்குது.
அப்புறம் என்ற கால் உழுவக்கூடாது சாமி, சாமி சன்னிதானத்தில் நான் அம்மாவாக இருந்தாலுமே முதல்ல சாமிக்கிட்டையும் வேண்டும் அப்படின்னா அப்புறம் சாமிக்கிட்டையும் உழுந்து கும்பிட்டு நிம்மதியாக போயிட்டுருக்குறேன்.
ம் ம்
காரில் போயிட்டுருக்குறேன்.
ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் எல்லோரும் விஷ் பண்ணிடுங்க, பர்த்டே விஷ் பண்ணிடுங்க.
ஆமாங்க நண்பர்களே, மாசி ஒன்றாந்தேதி பிறந்தவன்.
ம் இந்த அளவு நீ எப்போ அடிக்க வைக்கிறதுன்னு தெரியலிங்க. பார்க்கல, டீ எல்லாம் வச்சு குடிச்சிட்டு இதெல்லாம் எடுத்து ஓரமாக வச்சுட்டு விளக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் விளக்கணும், நம்மளால முடியாது. இப்போ தான் நானும் கோபி போயிட்டு வந்தேன்.
அப்பா சாமி, என்ன இப்படி
பல்லுதான் எப்படி கிடக்குதுன்னு பாருங்க. இன்னைக்கு கொஞ்சம் நேரத்தில் எங்கள் அம்மா வந்துச்சு. கேட்பீங்க என்ன உங்கள் அம்மா இந்நேரத்தில் வந்துட்டாங்க அப்படின்னு.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகே அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இங்கே பாருங்க, எலியினால் ஊடே காலி பண்ணிட்டு ஓடணும் மாட்டேங்குது.
பா சாமி,
எலிக்கு பயந்து ஊட்ட காலி பண்ணுறோமாங்களா, அந்த மாதிரி ஆகிப்போச்சு.
அட சாமி, இது என்ன இப்படி நாத்தம்? அப்பா ஒரே வாமிட் வருது, வாமிட் வருது, வாமிட் வருது.
இப்போ போய் பாரு சுகாஸ், வீட்டுக்குள்ளே வாசம் அடிக்குதானே.
வா சும்மா எனக்கு பிடிக்கவே இல்லை. எனக்கே எப்படியோ இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், தர்பூசணி சீசன் வந்து வந்துருச்சு. எல்லாரும் தர்பூசணி எல்லாம் வாங்கி சாப்பிடுங்க, கூலிங்கான ஐட்டம். ரொம்ப இந்த வந்து சூடு தாங்க முடியல, வெயில் ஓவர் ஆயிடுச்சு இந்த ஒரு வாரமாக. ஒரு கிலோ முப்பது ரூபாயின்னு வாங்கினோம். வாங்கிட்டு வந்திருக்குது தர்பூசணி. இனிப்பா என்னன்னு தெரியல. ஆ எலி சத்த வாழ அன்னைக்கா அடிக்கலீங்களா? அது ஓகே, நாங்கள் டீ வச்சு குடிக்கிறோம். உங்கள் நிலைமை பாருங்க எப்படி.
ஆமாம், ரொம்ப வான் வாமிட் வர மாதிரி வீடு கிடக்குது. இது அப்புறப்படுத்தணும்.
ஆமாம்.